வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி என் கையில் இருக்கிறது சிகாகோ சொற்பொழிவுகள். யாருதுன்னு நமக்கு தெரியுது, swami Vivekananda. சுவாமி விவேகானந்தரை தெரியாதவங்க நம்ம பாரத தேசத்தில் யாரும் இருக்க முடியாது. எழுத படிக்க தெரியாதவங்க கூட இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. இவர் நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறத கேட்டிருக்கிறேன். யாருன்னு பேர் தெரியாதவங்களுக்கு, ஆனால் படத்தை பார்த்துருக்குறாங்க. எழுத படிக்காத அந்த மாதிரி நிலைமை இன்னும் இருக்குது அப்படின்றது வருத்தமாக இருக்குது. 75 வருடங்கள் ஆயிடுச்சு வெள்ளைக்காரனை துரத்தி ஸ்வராஜ்யம் அப்படின்னு ஒன்று கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு 75 வருடங்களாக நம்ம நாட்டில் சில மக்கள் எழுத படிக்க தெரியாமல் இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த மக்களுக்கு கூட இவருடைய படம் பார்த்துருக்குறாங்க. இந்த படித்த மக்கள் அப்படின்னு நாமெல்லாம் இருக்கிறோம் இல்லையா, நம்ம எத்தனை பேர் இந்த சிகாகோ சொற்பொழிவுகள் படிச்சிருக்கிறோம் அப்படின்றது கேள்வி. அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட்டு எழுதின கடிதம் ஒரு பிரின்சிபலுக்கு எழுதியிருக்கிறாரு, தன் பையன் எப்படியெல்லாம் நீங்கள் பையனுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நாம் வந்து வெள்ளைக்காரனுடைய கல்வியை தானே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். குருகுலம் அப்படின்றது நம்ம சரித்திரம் ஆயிடுச்சு இல்லையா. எங்கேயோ ஏதாவது சில இசைக்கலைஞர்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த முக்கியமாக தவில், நாதஸ்வரம் இவங்கெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி வரைக்கும் அந்த குருகுலமாக ஏதோ கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் எல்லா கல்வியுமே குருகுலமாக தான் இருந்தது. ஸோ அதை நம்ம மறக்க வச்சுட்டாங்க இந்த வெள்ளைக்காரனுங்க வந்து. அதனால் ஆப்ரஹாம் லிங்கன் எழுதின கடிதத்தை வச்சுருக்கிறாங்க ஸ்கூல்ஸில். விவேகானந்தர் கருத்துக்களை நாம் பள்ளிகளில் கொண்டு போகிறோமா? பல பள்ளிகளில் விவேகானந்தருடைய கொட்டேஷன் இருக்கும். All power is within you, arise awake, stop not till the goal is reached. அற்புதம். அதோடு சேர்த்து இந்த சிகாகோ சொற்பொழிவுகளையும் நாம் எடுக்கணும். எப்படி வந்து பாரதியாருடைய பாப்பா பாட்டை பற்றி நான் முன்னாடி ஒரு பதிவில் பதிஞ்சிருந்தேன். எப்படி பாரதியார் பாட்டு 4 பாட்டு மட்டும் தெரியும், முதல் 4 பாட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற மொத்தம் 16 பாடல்கள் நமக்கு தெரியாது. 64 வரிகள் இருக்குது. அதையெல்லாம் எல்லா பள்ளி மாணவர்களும் 5ஆம் கிளாஸ் வர்றதுக்குள்ளே அதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் பண்ணிட்டோன்னா நம்ம நாட்டில் எவ்வளவோ சாந்தி, அமைதி, அன்புகள் நிறைந்திருக்கு. சிறப்பான ஒரு நாடு. இந்த முன்னாலே நம்ம பாரத தேசம் எப்படி இருந்ததோ அதை மறுபடியும் நம்மளால் மீட்டெடுக்கிறதுக்கு இதுதான் வழி. கல்வியில் சிறந்த விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கணும். வெள்ளைக்காரன் கல்வியை வச்சுக்கிட்டு நாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவன்கிட்ட இருக்கிற தப்புகள் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும். நாம் உட்காந்து என்ன தான் ஏதோ ஒரு பாட்டு இருக்குது, திருடனால் பாய்ந்து திருத்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியும். அதை பண்ணுறதுக்கான வழிகள் தான் இந்த மாதிரியான கல்விகளை நம்ம கொடுக்கணும். இவர்களுடைய சிந்தனைகளை நம்ம கொடுக்கணும் பள்ளிகளில். இது எப்படின்னா, அந்த சுவத்துலெல்லாம் அப்ரஹாம் லிங்கன் லெட்டர் எழுதுகிற மாதிரி இவருடைய சிகாகோ சொற்பொழிவுகளை நாம் போட்டு வைக்கணும். ப்ளஸ் மெனி கொட்டேஷன்ஸ், அது அப்பப்போ பேசணும். சில பள்ளிகளில் போனால் அது இருக்கான்னு மாணவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஆசிரியர்களுக்கும் தெரியறது கிடையாது. இதெல்லாம் கொட்டேஷன் நான் உங்கள் பள்ளியிலேருந்து தான் படித்து சொல்கிறேன் அப்படின்னா அப்படியே ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க, ஓ அப்படி ஒன்று இருக்கா நம்ம பள்ளியில் அப்படின்னு சொல்லிட்டு.
மாணவர்கள் மட்டும் இல்லை, ஆசிரியர்களுமே. ஸோ அதை பற்றி அப்பப்போ பேசணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி இந்த சிக்காகோ சொற்பொழிவுகளை பற்றி பேசணும்னு நான் ஃபீல் பண்ணி ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ஏன்னா நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள், காஷ்மீரில் நடந்த விஷயங்கள் எல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதற்கான வழிகள் எல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி swami Vivekananda குறிப்பாக இந்த சிக்காகோ, ஏன்னா அது வேர்ல்டு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன்ஸ், உலக சர்வ சமய மாநாடுல அவர் என்ன பேசினார் அப்படின்றது இன்றைக்கி மதங்களை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேவையானதாக இருக்குது. அது நடந்தது ரொம்ப சர்ச்சையாக இருந்தது. இப்போ நான் இந்த வேல்யூஸ் எஜுகேஷன் வர்றதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் 11 செப்டம்பர் ட்வின் டவர் நியூயார்க்கில் அட்டாக் பண்ணுறப்போ நான் இங்கே இருக்கல, ஸ்வீடனில் இருந்தேன். ஸோ ஸ்வீடனில் இருக்கும்போது தான் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சது. நாடு ஏன் உலகமே இப்படி போயிட்டுருக்கு, ஒரு குறிப்பிட்ட மதம் ஏன் இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் பண்ணுறாங்க அப்படி அந்த மதத்தை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றதுக்கான காரணங்களும் எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் அந்த மதத்தில் இருக்கிறவங்களே சொன்னாலே அவங்களுக்கு ஏதாவது பண்ணிடுறாங்க. அதுதான் அங்கே பிரச்சனையே. இந்து சமயத்தை பற்றி இந்து சமயம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே. அதை சட்ட ரீதியாக நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சட்டத்தையும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு பேசுகிற அளவுக்கு இந்து சமயத்தை ஒழிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் வேற்று மதத்தை பற்றி எவராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த மதத்தை சேர்ந்தவங்களே அவங்கள அடிச்சு போட்டுருவாங்க. அவங்களாம் நினச்சி கூட பார்க்க முடியாது ஆக்சுவலி அந்த மாதிரிலாம் பேசுகிறதுக்கு. அப்புறம் இங்கே மற்ற மதத்தை சேர்ந்தவங்க மற்ற மதங்க, இப்போ இந்து மதத்தை சேர்ந்தவங்க மற்ற மதத்தை பற்றி எப்படி பேச முடியும்? கேட்க போகிறாங்க அவங்கெல்லாம். ஆனால் சிந்தித்து பார்க்கணும், இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி ஆகணும். ஆனால் எல்லாரும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு மைக்ரோ மைனாரிட்டி தான் எந்த ஒரு நாட்டிலையும் சரி எந்த ஒரு மதத்துலேயும் சரி பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கோம். மெஜாரிட்டி அவங்கவுங்க நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும், அந்த மதத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் மெஜாரிட்டி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மைக்ரோ மைனாரிட்டி வந்து ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறதுனால உலகத்தில் அமைதி குறைஞ்சி போயிருக்கு. அதை பற்றி தான் swami Vivekananda 100 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சர்வ சமய மாநாட்டில் என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு, அதை நாம் ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறோம், அதை ஏன் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காமல் இருக்கிறோம் அப்படின்றதான் எனது ஆதங்கம். இதெல்லாம் முன்னாடி சொல்லி வச்சுருக்கிறாங்க, இதை ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்க? குறிப்பாக இந்த கல்வியாளர்கள், கல்வி அமைச்சர்கள் இருக்கிறவங்களும் சரி, கல்வி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பண்ணிவிட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, கல்வி என்ன ஏதோன்னு சொல்லிகிட்டு இருக்கிற ஆசிரியர்களும் சரி, என் பையன் நல்ல பையனாக இருக்கணும்னு நினைக்கிற பெற்றோரும் சரி, இதில் எல்லாரும் அத்தனை பேருக்குமே பங்கு உண்டு. இவங்கெல்லாம் யோசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயம். சரி, செப்டம்பர் 11 தான் அந்த ஸ்பீச்சே, இனாக்ரேஷனே. நான் சரித்திரத்தை எப்படி மறந்தோம், அதனால் எவ்வளோ உலகத்தில் கஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். செப்டம்பர் 11 தான் ட்வின் டவர் அட்டாக்கு நடந்துச்சு. சுவாமி விவேகானந்தர் சிகாகோவில் பேசினதும் 1893 11 September. Sisters and brothers of America அப்படின்னு இங்கிலீஷில் ஆரம்பித்தார். ஆனால் என் கையில் இருக்கிறது தமிழ் சொற்பொழிவுகள், அதனால் டிரான்ஸ்லேஷன். அமெரிக்க சகோதரிகளே சகோதரர்களே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேருக்கு தெரிஞ்சும். அப்படி சொன்ன உடனே அங்கே இருந்த அமெரிக்கன் ஆடியன்ஸ் எல்லாரும், இந்தியன் ஆடியன்ஸ் கிடையாது, அமெரிக்கன் ஆடியன்ஸ் மெஜாரிட்டியாக கிறிஸ்டியன்ஸ், இந்துக்கள் எல்லாம் அமெரிக்காவில் எங்கே இந்துக்கள் அந்த காலத்தில், இவர் தான் அங்கே போய் இந்துசத்தை பற்றி பேசுகிறாரு. அதனால் அத்தனை பேரும் கிறிஸ்டியன்ஸு இல்லை வேறு மதத்தை சேர்ந்தவங்க எழுந்து நின்று கை தட்டி இருக்கிறாங்க. Sisters and brothers of America அப்படின்னு சொன்ன அந்த 5 வார்த்தைக்கு எவ்வளோ சக்தி அந்த வார்த்தைகள் அவருடைய வாயிலேருந்து வந்து, நாம் சொன்னால் எழுந்துவாங்களா கை தட்டுவாங்களான்னு தெரியாது. ஆனால் அவர் சொன்னதுக்கு அத்தனை பேரும் எழுந்துன்னு கை தட்டிருக்காங்கன்னா விவேகானந்தருடைய வார்த்தைகளுக்கு எவ்வளவு உயிரூட்டம் அதில் இருந்திருக்கு, உணர்வுகள் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த இதை இங்கிலீஷில் நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். நான் என்ன இதில் சொல்ல வர்ற விஷயம் அப்படின்றத என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உலகின் மிக பழமை வாய்ந்த துறவியர் பரம்பரை அப்படின்னு சொல்கிறார் இந்து சமயத்தை. ஏன்னா இவர் இந்து சமயத்தை தான் ரிப்ரசன்ட் பண்ண. அப்போ உலகின் பழமையான துறவியர் பரம்பரை நம்ம பரம்பரை தான். அதில் அந்த பேரில் நன்றி கூறுகிறேன் அப்படின்றார். முதல்லயே நன்றி சொல்கிறாரு, கடைசியில் தான் யூஸ்வலாக நன்றி சொல்லுவாங்க. ஆனால் ஆரம்பத்திலேயே ஒரு நன்றி சொல்கிறார். அமெரிக்கா அதை ஆரம்பித்து வச்சாங்க, அந்த வேர்ல்டு பார்லிமெண்ட் ஆஃப் ரிலிஜன். அதை எதுக்கு பண்ணினாங்க அப்படின்றது வேறு விஷயம். அது எதுக்கு பண்ணினாங்கன்னா, 400 வருடங்கள் கொலம்பஸ் அமெரிக்காவை டிஸ்கவர் பண்ணினதுக்கான ஒரு மாநாடு தான். ஒரு பெரிய எக்ஸிபிஷன் பண்ணாங்க. அந்த எக்ஸிபிஷனில் ஒரு சின்ன ஒரு அம்சமாக வச்சுருந்தாங்க வேர்ல்டு ரிலிஜன் ஆஃப் பார்லிமெண்ட். பாக்கியெல்லாம் மறந்து போச்சு. உலக சரித்திரத்தெல்லாம் நான் விவேகானந்தர் பேசிய கட்டுரைகள் சரித்திரமாகிவிட்டது. அதையும் நாம் சொல்லி ஆகணும். சரி, ஸோ அதனால தான் நன்றி சொல்கிறார். இது இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணினதுக்காக நன்றி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அடுத்த பாருங்க என்ன சொல்கிறார், அனைத்து மதங்களின் அன்னையின் பெயரால் நன்றி கூறுவேன். Thank in the name of mother of religion அப்படின்னு இங்கிலீஷில் இருக்குது. மதர் ஆஃப் ரிலிஜன், அதுதான் அனைத்து மதங்களின் அன்னையின் பெயரால் நன்றி கூறுவேன். What does it mean? என்ன புரியுது? எல்லா மதங்களின் தாய் சனாதன தர்மம், இந்து தர்மம். அதை நாம் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோன்னா மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். இந்த புதுசாக பிறந்து குழந்தை வந்துட்டு பெருசாக இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் தாயானவள் தான் இந்து சமயம், சனாதன தர்மம். அதை நான் சொல்லலை, சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். அனைத்து மதங்களின் அன்னையின் பெயரால் நன்றி கூறுகிறேன். Thank in the name of mother of all religion அப்படின்னு சொல்லியிருக்கார். பல்வேறு இனங்களையும் பிரிவுகளையும் சார்ந்த கோடிக்கணக்கான இந்து பெருமக்களின் பெயரால் நன்றி கூறுகிறேன் அப்படின்னு நன்றியை ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறார். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிந்தனைகள் இருந்திருந்ததா, ஆழமான சிந்தனைகள், சும்மா சாதாரண ஆழமான சிந்தனை தான் ஆரம்பமே thank பண்ணுறாரு. இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவர் சொல்கிற அந்த கருத்துக்களில் ரொம்ப முக்கியமானதையும் நான் படிக்கணும்னு சொல்கிறேன். வேற்று சமய நெறிகளை வெறுக்காத பண்பினை பல நாடுகளுக்கு எடுத்துச் சென்ற பெருமை தொலைவில் உள்ள நாடுகளிலிருந்து வந்த இவர்களைத்தான் சாரும் அப்படின்னு கூறி, பிற சமயங்களை கொள்கைகளை வெறுக்காமல் மதித்தல், அவற்றை எதிர்ப்பின்றி ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய இரு பண்புகளை உலகத்திற்கு புகட்டிய மதத்தை சார்ந்தவன் நான் என்பதில் பெருமை அடைகிறேன் அப்படின்றார். பிற சமய கொள்கைகளை வெறுக்காமல் மதித்தல், அதை மற்ற மதங்களும் பண்ணுறாங்களா அப்படின்றது தான் கேள்வி. இந்து சமயத்தை வெறுக்காமல் மதிக்கிறாங்களா? அதுக்கப்புறம் அவற்றை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளுதல், அதையும் சொல்கிறார். ஆகிய இரு பண்புகளை உலகுக்கு புகட்டிய மதத்தை சார்ந்தவன் நான் என்பதில் பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறார். மதிக்கிறது மட்டும் கிடையாது, அதை நாம் சில விஷயத்தில் ஃபாலோ கூட பண்ணுறோம், மதிக்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். இன்றைக்கு வரைக்கும் ராமகிருஷ்ண மடத்தில் வந்து ஜீசஸ் கிரைஸ்டோட பர்த்டே, புத்த பூர்ணிமா பர்த்டே இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மதங்களை ஸ்தாபித்தவர்களை மதித்து போற்றுகிறது. இதை மற்ற மதங்களை சேர்ந்தவங்க பண்ணுறாங்களா இந்து சமயத்தை பற்றியெல்லாம்? அதுதான் கேள்வி. அதுக்கப்புறம் நான் அதை அவர் சார்ந்த பெருமை அடைகிறேன், முதல்ல நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பெருமை அடைகிறேன், தன்னுடைய மதத்தின் பெருமையை சொல்கிறார். அதுக்கப்புறம் சொல்கிறார், எதையும் வெறுக்காமல் மதிக்க வேண்டும் என்னும் கொள்கையை நாங்கள் நம்புவதோடு எல்லா மதங்களும் உண்மை என்று ஒப்புக்கொள்ளவும் செய்கிறோம். அதுதான், எல்லா மதங்களும் உண்மை என்று ஒப்புக்கொள்ளவும் செய்கிறோம். இந்துக்கள் வந்து எல்லா மதங்களும் உண்மை அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. இந்த சிந்தனையை ஓப்பனாக சொல்கிறாங்க. இப்போ மற்ற மதங்களை சார்ந்தவங்க இதை சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க வேற்று மதத்தை சேர்ந்தவங்க. அற்புதமாக இந்த வரிகளை அவங்க ஒத்துக்கிறாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க. இதே மாதிரி எல்லா மதமும் ஒன்று தான் சார், எங்கள் மதம் ஒன்று சரி, உங்கள் இந்து சமயம் சரி அப்படின்னு அற்புதமாக ஏற்றுக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பொது மேடையில் அவங்களுடைய மத பிரதிநிதிகள் ஒத்துக்கிறாங்களா, வந்து சொல்கிறாங்களா? அப்படியெல்லாம் சொன்னால் ஏன் வேற்று விதமான சிந்தனைகள், நடைமுறைகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது? மத மாற்றம் ஏன் வருகுது? எல்லா மதங்களும் உண்மை என்று ஒப்புக்கொள்ளோன்னா ஏன் ஒரு மதத்தில் இன்னொரு மதத்துக்கு மாறணும்? அதுவே தப்பாயிடுதே. எந்த மதத்தில் நான் பிறந்துட்டேன், இந்த மதம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்கிறேன், இறைவனை அடைகிறேன், அவ்வளோதானே. அதுக்கப்புறம் ஏன் எனக்கு இந்த மதம் பிடிக்கல, நான் பிறந்த மதம் பிடிக்கல, நான் வேற்று மதத்துக்கு போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மதத்தை நீ தவறாக நினைக்கிறேன்னா, இது எந்த மதம் வேணா இருக்கலாம். நாம் ஏதோ இந்து சமயத்துலேருந்து போகிற கிறிஸ்டியானிட்டியோ இஸ்லாமை பற்றி மட்டும் சொல்லலை. ஏன்னா பாரத தேசத்தில் தான் இந்த ரெண்டு மதங்களும் எதிராக மத மாற்றம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்து சமயத்துக்கு எதிராக மத மாற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பாரத தேசத்தில். ஆனால் வேறு நாடுகளில், அமெரிக்காவிலலாம் கிறிஸ்டியன்ஸ் வந்து இஸ்லாமாக மாறுவாங்க. அதே மாதிரி ஈராக்குலெல்லாம் கிறிஸ்டியன் முஸ்லீமாக இருக்கிறவங்கலாம் கிறிஸ்டியன்ஸாக மாறிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஸ்வீடனில் வந்து சர்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இந்த ரெஃப்யூஜிஸாக வந்த ஈராக் அந்த நாட்டில் இருந்து வந்தவங்கெல்லாம் வந்து அங்கே வருவாங்க. சிரியாவில் இருந்து வந்தவங்க முஸ்லீம்ஸ் வந்து they become Christians. அவங்க வந்து சர்ச்சில் உட்காந்து ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஸ்வீடிஷ் பீப்புள் அங்கே அதிகமாக இருக்கிறதே கிடையாது. அதையும் சொல்லி ஆக வேண்டும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த கிறிஸ்டியன்ஸ் வந்து பெருசாக இங்கே மதம் மாற்றம் பண்ணிக்கிட்டு இது பண்ணலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாடுகளில் அந்த மதத்தின் நிலை என்ன அப்படின்னு அந்த நாட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது எனக்கு. The number of benches is more than number of people attending the Sunday mass there. புரியுதா? எத்தனை பெஞ்சஸ் இருக்கோ அதை விட கம்மியாக தான் அன்னைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அவங்க பண்ணுற அந்த பலி திருநாளாக, பலி ப்ரேயராக என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது தமிழில். அந்த ப்ரேயர் சண்டேல நான் போய் உட்காந்து கவனிச்சிருக்கிறேன், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நான் கேட்டிருக்கிறேன். அற்புதமாக பெண்களே ப்ரீஸ்டாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம இந்து பாரத தேசத்தில் பண்ணுற அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியாது. சரி, எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா மதங்களும் உண்மை என்று ஒப்புக்கொண்டால் மத மாற்றமே வராதே. ஏன் மதம் மாற்றணும்? எல்லா மதங்களும் ஒன்று தான் அப்படின்னு நாம் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாரு, மற்ற மதங்கள்லையும் நிறைய பேர்